ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் சூப்பரான கொண்டக்கடலை கத்திரிக்காய் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். இந்த குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நீங்கள் கடாயை சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்து போட்டு நல்லா நிறையா வந்து வெள்ளைப்பூண்டு வந்து சேர்த்துருங்க. ஏன்னா வெள்ளைப்பூண்டு ரொம்பவே வந்து நல்லது. வெள்ளைப்பூண்டு வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து வதக்குங்க. அதுதான் இந்த குழம்புல வந்து டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிடலாம். இந்த குழம்பு வந்து நீங்கள் வந்து அடிக்கடி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம குழம்பு என்ன வைக்கிறதுன்னு ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி குழம்பு வைங்க. இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு வெங்காயம் வந்து பொரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். தக்காளியில் போட்டு நல்லா கிளறி விட்டு நல்லா மசிஞ்சிருச்சு தக்காளியும். இப்போ வந்து நம்ம வந்து அந்த கத்திரிக்காவை அதில் அதில் போட்டுட்டு நம்ம வந்து அதையும் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் நீங்கள் வந்து எப்பயுமே போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து அது வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் நாம் வந்துட்டு அதை நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் அது இன்னும் கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆகும். இப்போ நாம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தேவையான மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி தான் சேர்க்க போகிறோம். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மல்லித்தூள். மல்லித்தூள் எப்பவுமே வந்து மூணு ஸ்பூன் போட்டிங்க அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு நீங்கள் வந்து மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறங்க. அது வந்து காரம் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் நிறையா போட்டிங்க அப்படின்னா இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச ஒரு ஸ்பெஷல் பொடி. இது வந்து இந்த பொடி வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து எப்படி அரைக்கலாம் அப்படின்னு நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது நல்லா நம்ம வந்து காரம் போட்டதுக்கப்புறம் இதை வந்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் தான் வந்துட்டு, அதாவது அரை அரை ஸ்பூனாக ரெண்டு ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்தோம். ரெ ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் சேர்த்தோம். இப்போ நம்ம வந்து கரைச்சி வச்ச அந்த கத்திரிக்காய் புளியை நம்ம வந்து ஊற்றிடலாம். புளியை அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. கீழே வந்து அதனுடைய கசடெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருங்க. இப்போ நாம் வந்து கொண்டக்கடலையை வந்து ஆட் பண்ணிடலாம். அதில் ஆட் பண்ணதுக்கப்புறம் நாம் வந்து க்ளோஸ் பண்ணி இது வந்து குழம்பு வந்து எப்போ அந்த மசாலா ஸ்மெல்லாம் போகுது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஒரு டென் மினிட்ஸ் வந்துட்டு கொதிக்க வைப்போம். இப்போ நம்ம ஃபைனலாக வந்துட்டு கருவேப்பிலையை வந்து போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். நான் வந்து குழம்பு வந்து இந்த பாருங்கள், மேலே எண்ணெய் வந்து திரண்டு வந்துச்சு அப்படின்னா குழம்பு வந்து நம்மளுக்கு தயாராகிடுச்சு அப்படின்னு அர்த்தங்க. இப்போ நீங்கள் இதுக்கு நம்ம ஊற்றி சாப்பிட ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.